Hello connecting channel people, இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டுமே ரொம்பவே சுவாரஸ்யமான விஷயமா இருக்க போகுது. அது என்ன ஏது அப்படின்றத இந்த வீடியோவில் உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பேன் நம்புறேன். வாங்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய arjun சாரோட பொண்ணான ஐஸ்வர்யாவும் அது மட்டும் இல்லாமல் தம்பி ராமையாவோட பையனான உமாபதி ராமையாவும் இப்போ ரெண்டு பேருமே வந்து லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிட்டாங்க அப்படின்ற விஷயம் நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ அப்படி இருக்கும் சமயத்தில் இவங்களோட கல்யாணம் பற்றியான பேச்சுக்கள் தான் சோசியல் மீடியாவில் சமீப காலமாகவே வந்து ரொம்பவே வந்து வைரலாகிட்டு இருக்கு. பட் அந்த வரிசையில் இவங்க கல்யாணத்தில் வந்த மொய்ப்பணங்கள் பற்றி இப்போ பெரிய பேச்சு அப்படின்றது சோசியல் மீடியா அடிபட்டிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவில் அதை தான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்ல போகிறேன், வாங்க. ஃபர்ஸ்ட் ஆல் வந்து இவங்களோட கல்யாணத்துக்கு அப்புறமே வந்து சோசியல் மீடியாவில் இவங்களோட ஃபோட்டோஸ் அது மட்டும் இல்லாமல் இது எல்லாத்தையுமே வைரலாக பேசிக்கிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் கூட இப்போ முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க கல்யாணத்தில் வந்த மொய்ப்பணம். ஏன்னா கிட்டத்தட்ட வந்து arjun சார் அவங்களோட பொண்ணு ஐஸ்வர்யாவுக்கு கிட்டத்தட்ட வந்து மிகப்பெரிய லெவலில் கல்யாணம் பண்ணணும், ரொம்பவே வந்து பிரம்மாண்டமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி யோசித்து கல்யாணம் பண்ணியிருந்தாலுமே, கோடி கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாலுமே அவர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க கல்யாணத்துக்கு வந்த செலிப்ரிட்டிஸ் எல்லாருமே டாப் மோஸ்ட் செலிப்ரிட்டிஸ். அதாவது யாருமே வந்து நார்மல் மிடில் கிளாஸ் செலிப்ரிட்டிஸ் கிடையாது, எல்லாருமே ஹையர் லெவலில் இருக்க செலிப்ரிட்டிஸ். ஒருத்தர் கூட வந்து ஓகே நார்மலாக வந்துட்டு போனோம் அப்படின்லாம் இல்லாமல் எல்லாரும் தங்க நகைகள் இல்லாமல் பணமாக வந்து அள்ளி குவிச்சிருக்காங்களாம். மொய் பணம் கிட்டத்தட்ட வந்து அவங்களால எண்ணவே முடியல. இப்போ வரைக்கும் வந்து 2 நாளாக மொய் பணம் எண்ணிட்டு இருக்காங்க. இதுவே வந்து கிட்டத்தட்ட ஒரு கோடியை தாண்டி இருக்குது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இன்னும் வந்து மொய் பணங்கள் நிறைய இருக்கிறதுனால எவ்வளோ ஆயிரங்களுக்கு வரப்போகுதுன்னு தெரியல, எவ்வளோ கோடி வரப்போகுதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி ரொம்பவே சம்பிச்சு போயிருக்காங்களாம். அவர் கிட்டத்தட்ட வந்து அத்தனை கோடிகள் செலவு பண்ணியிருந்தாலுமே அதில் கிட்டத்தட்ட கால்வாசியாவது அவர் வந்து அந்த மொய் பணத்துலேருந்தே அவர் வந்து கவர் ஆகிட்டு இருக்கும் அப்படின்ற லெவலில் சொல்லியிருக்காங்க. ஏன்னா மிகப்பெரிய ஒரு செலிப்ரிட்டியோட பொண்ணுக்கு கண்டிப்பாக வந்து லெவலில் செலிப்ரிட்டிஸோட பசங்க தான் வருவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது மொய் பணம் ஆப்வியஸாக வந்து ஒரு கோடியை தாண்டுறது அப்படின்றது ரொம்பவே வந்து சுலபமான ஒரு விஷயமா தான் இருந்துகிட்டு இருக்கும். என்னப்பா சொல்கிறீங்க, எங்கள் சைடில் கல்யாணத்தெலாம் 1 கோடி இருந்தால் முடிஞ்சே போச்சுப்பா, நீங்கள் என்ன 1 கோடி மொய் பணமே வந்திருக்குன்ற அளவில் எல்லாம் ஃபேன்ஸ்லாம் ரியாக்ஷன் கொடுத்துருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மக்கள் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்கள். ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரவீனா தாஹா. எஸ், கிட்டத்தட்ட வந்து பிக் பாஸ் மூலமாக செம்ம ஃபேமஸ் ஆனாங்க. அதுக்கப்புறம் ஒரு சில சீரியல்ஸ்லாம் பண்ணி ரொம்பவே ஃபேமஸ் ஆயிருந்தாங்க. அதுக்கப்புறமா என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க இப்போது வேற மாதிரி ஆஃபீஸோட சீசன் 2ல் நடிக்க போகிறாங்க. அதுவும் முக்கிய கதாபாத்திரத்தில். கண்டிப்பாக முக்கிய கதாபாத்திரம் அப்படின்னா ஹீரோயின் கேரக்டராக கூட இருக்கலாம். ஏன்னா வந்து அந்த அளவுக்கு வந்து ரொம்பவே வந்து ஒர்த்ஃபுல்லான ஒரு கண்டஸ்டன்ட், அது மட்டும் இல்லாமல் ஒர்த்ஃபுல்லான ஒரு ஆர்டிஸ்ட் அப்படின்னா கண்டிப்பாக ரவீனாவாக சொல்லலாம். அப்படின்னும் போது அவங்க ஒரு முக்கிய கதாபாத்திரம் நடிக்கிறாங்க, வேறு மாதிரி 2 சீசன் 2ல் நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இப்போ வந்து தெரிவிச்சிருக்காங்க. அது அஃபீஷியலாக ரவீனாவுமே கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இதுதான் சோசியல் மீடியாவில் ரொம்பவே எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. நிறைய ஃபேன்ஸ் ரவீனாவுக்கு ஃபோன் பண்ணியும் அது மட்டும் இல்லாமல் மெசேஜ் பண்ணியும் வந்து ரொம்பவே thanks சொல்லிட்டு இருக்காங்க, கங்க்ராச்சுலேஷன் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து இந்த அளவுக்கு என்டர்டைன்மெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஆர்டிஸ்ட் வந்து செம சூப்பராக என்டர்டைன்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க, காமெடியாக இருக்கட்டும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லி. இதை பற்றி நீங்கள் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சொல்கிறேன் கைஸ். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.